ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரலான இன்கிரீடியன்ஸ்ல உருவாக்கின ப்ராடக்ட்ஸ் தான் இந்த Herbnas.
இது பாத்தீங்கன்னா சார் வந்து செட்டப் வந்து இது ஜஸ்ட் சாம்பிள் பர்பஸ்க்கு இந்த மிஷின் எல்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
யூஸ் பண்ற நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் இதெல்லாம் தான்.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா அஸ்வகந்தா, சதாவரி, சஃபேத் முஸ்லி, நான் சொன்ன இந்த முக்கியமான இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா சாலா பஞ்சாயத்து தான்.
ஓகே ஓகே எல்லாமே நேச்சுரல் தான். அந்த இன்கிரீடியன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்றாங்க. வேற எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் வேற எதுவுமே ஆட் பண்றது கிடையாது.
எங்க கம்பெனி வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ் கம்பெனி.
ஓகே.
எல்லா விதமான சர்டிபிகேட்டை வந்து நீங்க பார்க்கலாம். நாங்க வந்து வாங்கி வச்சிருக்கோம்.
ஓ
Good manufacturing, HACCP, import export, ISO certificate, Halal India, எல்லா விதமான சர்டிபிகேட்டும் வந்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம்.
okay. ஓ மென்னு உமன் தனித்தனியா வச்சிருக்காங்க. 10 டேஸ்லயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
Makes for men, makes for women. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, இது கம்ப்ளீட் வந்து ஒரு natural product. 30 kinds of natural ingredient. இதுல வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. நிறைய கஸ்டமர் கால் அட்டன் பண்றோம். அவங்க கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னாக்கா, இந்த சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க சார்.
இந்த ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி நம்மளுக்கு என்ன அப்படின்னாக்கா சைடு எஃபெக்ட். அது வந்து சுத்தமா இதுல கிடையாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Vellore district ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல இந்த கண்டென்ட் போட்டது கிடையாது. பட் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கண்டென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆண்மை குறைவு அப்படின்னு சொல்றது இப்போ ஜென்ரலாவே நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்கு. பட் யாருமே ஓப்பன் பண்ண மாட்டேன்றாங்க. 90% வந்து கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இப்போ வந்து இருக்கு. பட் அதுக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏதோ ஏதோ மெடிசன்ஸ் யூஸ் பண்றாங்க. அதுல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருது. பட் நேச்சுரலாவே இங்க வந்து அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த ப்ராடக்ட் விற்கிறாங்க, முடிஞ்சா அது வீடியோ எடுத்து போடுங்க, உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சஜஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா தான் நான் கேட்டு பர்மிஷன் வாங்கி இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ ப்ராடக்ட்ஸ் இங்க வந்து மென்னுக்கும் உமனுக்கும் செப்பரேட் செப்பரேட்டா வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோல போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க, இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நேச்சுரலா இதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும், இது எல்லாமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாத்தீங்கன்னா Herbnas அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம பக்கத்துல சார் இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
Okay sir. Sir உங்க கம்பெனி நேம் சொல்லிட்டு என்ன ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அது டீட்டெயிலாக நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனி பேர் வந்து Herbnas. Vellore டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கும் நம்ம. ஓகேவா? நம்முடைய ப்ராடக்ட் வந்து ஆணுக்கு தனியா பெண்ணுக்கு தனியா இருக்குது. Makes for men, makes for women. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, இது கம்ப்ளீட் வந்து ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட். இது 30 kinds of natural ingredient.
okay
இதுல வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னாக்கா சைடு எஃபெக்ட்.
ம்
சைடு எஃபெக்ட் என்பது 0% தான் இதுல. ஓகேவா? ஏன்னா நம்ம நிறைய கஸ்டமர் கால் அட்டன் பண்றோம்.
ஓகே.
அவங்க கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னாக்கா, இல்ல சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க.
கண்டிப்பாக கேட்பாங்க சார்.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி நம்மளுக்கு என்ன அப்படின்னாக்கா சைடு எஃபெக்ட், அது வந்து சுத்தமா இதுல கிடையாது ஒன்று.
ஓகே
ரெண்டாவது வந்து எஃபெக்ட் அண்ட் எஃபிஷியன்ட் நல்லா இருக்கு. ஏன்னாக்கா இது வந்து கம்ப்ளீட் வந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ட் எல்லாமே 30 kinds of natural ingredient. இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. செக்ஸுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது ஃபோக்கஸ் பண்ணும்.
ஓகே.
இன்னைக்கு சொசைட்டில வந்து பொதுவா செக்ஸ்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா, விரைப்புத்தன்மை இல்லை, விந்து சீக்கிரம் வெளியேறிடுது, டைமிங் இல்லை, டம்பர் இல்லை, கவுண்டிங் இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது செக்ஸுக்கு சம்பந்தப்பட்டது. நம்முடைய ப்ராடக்ட் வந்து இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்களுக்கும் ஃபோக்கஸ் பண்ணும்.
ஓகே ஓகே.
இது ஆணுக்கு சம்பந்தப்பட்டது. அப்படியே பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா, பெண்ணுக்கு இந்த என்ன அப்படின்னாக்கா வெள்ளைப்படுதல், அது எல்லாமே வந்து மந்த்லி இர்ரெகுலர், இந்த பீரியட் வந்து அவங்க இர்ரெகுலரா வரும்.
ம். ஆமாம், அது நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் இப்போ இம்பேலன்ஸ்.
அது அது ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ்க்காக அது மாதிரி வருது ஒண்ணு.
ஆமாம்.
மூணாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா கர்ப்பப்பையில நீர் கட்டி, அதுக்காக வந்து நம்முடைய இந்த மேக்ஸ் ஃபார் உமன் இருக்குது, கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணும்.
ஓ, ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஓகே
அது இல்லாம வந்து பொதுவா இப்போ வந்து செக்ஸுவல் ஆணுக்கு தனியா பெண்ணுக்கு தனியா சொல்லிட்டோம். அது இல்லாம பொதுவா என்ன நம்மளோட ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா back pain, knee pain, stress, தலைவலி, தூக்கம் இன்மை, லேடிஸ்க்கு பொதுவா வந்து முடி உதிர்தல், நைட்ல தூக்கம் இல்லை, டென்ஷனு, இது எல்லாத்துக்குமே வந்து நம்முடைய ப்ராடக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்.
okay okay. ம். டென்ஷனு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க.
தலைமுடியிலையும் எடுத்து உச்சங்கால் வரைக்கும் என்ன என்ன உங்களுக்கு பலவீனம் இருக்குதோ எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வந்து வழி வகுக்கும். ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், யாருக்கு தேவை அப்படின்னு சொன்னீங்க ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா த்ரூஅவுட் தமிழ்நாடுக்கு வந்து நமக்கு COD cash on delivery facility இருக்குது.
ஓகே
அது இல்லாம not only in India, throughout India நீங்க அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கொரியர் மூலமா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
ஓகே. ஸோ இப்போ சப்போஸ் டைரெக்டாக வரணும்னா வரலாமா சார்?
தாராளம் ஒன்று சொல்றேன், இப்போ நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பேர்ணம்பட்டிலே இருக்கோம் நம்ம, ஓகேவா?
ம் ம்
அது வந்து அந்த ரேடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்படி என்னன்னாக்கா இப்போ நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்ல வந்து ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், இந்த பக்கம் குடியாத்தம், பள்ளிக்குண்டா, வேலூர், இந்த ஊர்ல யாரோட ஃபோன் வருதோ நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் அவனை எதிர்க்கு வான்னு சொல்லி கூப்பிடுவோம்.
ம் ம். ஓகே.
ஏன்னாக்கா இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து மேக்சிமம் வந்து ஆன்லைன் பிசினஸ் தான், ஓகேவா?
ம் ம்.
அப்படி இருக்கும்போது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு 80% வந்து வாங்குற வரைக்கும் டவுட் தான். ஸோ எப்படி இதோ தெரியும் அப்படின்னு சொல்லி. பட் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா மேக்ஸிமம் எதிர்க்கு ஏன் கூப்பிடுறோம் அப்படின்னாக்கா எதிர்க்கு வந்துட்டாக்கா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, நம்பிக்கை வருது.
கண்டிப்பாக.
நம்பிக்கையோட வந்து பார்த்துட்டு வரும்போது நம்ம என்ன நம்ம வாலண்டியரா காட்டுறோம். என்ன காட்டுறோம் அப்படின்னாக்கா நம்முடைய மிஷினரிஸ், இன்கிரீடியன்ட், ஆஃபீஸ், ஸ்டாஃப்ஸ் பேசுறது, நம்மளது கால் சென்டர் எல்லாமே காட்டுறா இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை வருது. நம்பிக்கை வந்துட்டு விட்டு நல்லா வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க. நீங்க கூட வாங்குங்க, வாங்கிட்டு சந்தோஷமா நம்பிக்கையோட சாப்பிடுங்க, நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் ப்ராடக்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க, மென்னுக்கு செப்பரேட்டாக ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, உமனுக்கும் செப்பரேட்டாக வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா வச்சிருக்கோம்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகரு, பிபி இந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் எடுக்கலாமா?
வெரி குட், நல்ல கேள்வி கேட்டீங்க, வெரி குட், சூப்பர். இப்போ வந்து பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து ஒரு காமன் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
ஸோ அப்படி இருக்கவங்க வந்து தைரியமா தாராளமா சாப்பிடலாம். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா, சொல்ல போனா பிபி சுகர்லாம் வந்து இது கியூர் பண்ணாது, பட் கண்ட்ரோல் பண்ணும்.
ஓகே. ம்.
நீங்க பிபிக்கு சுகருக்கு நீங்க மாத்திரை சாப்பிடுறீங்கன்னா அந்த நேரத்துல அந்த மாத்திரை நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்ம சொல்ற மாதிரி நம்ம நேரத்துல நீங்க இது கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அது தனி ரூட், இது தனி ரூட்.
ஓகே.
தாராளமா சாப்பிடலாம், தைரியமா சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ இதுக்கு ரிசல்ட் அப்படின்னா எத்தனை நாள் கூட இது நம்மளுக்கு ரிசல்ட் இருக்கும்?
நல்லா கேக்குறீங்க, very good sir, super sir. இது வந்து ஆக்சுவலா என்னன்னாக்கா ஒரு மாசத்துக்கு 2 பாக்ஸ் கம்பல்சரி இன் டைம்ல கண்டினியூஸ் சாப்பிடணும். இதுதான் இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா காலையில நைட்ல ரெண்டு ரெண்டு டீ ஸ்பூனும் வித் மீல் கூட சாப்பிடணும்.
ம். ஓகே.
அது மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 10 நாளைக்கு பிறகு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
10 days.
10 நாளைக்கு பிறகு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த 2 பாக்ஸ் முடியும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் நீங்களே வந்து எதிர்பார்ப்பீங்க.
ஓகே சார், இப்போ இது வந்து நான் ஜென்ரலாக கேட்குறேன். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய அந்த மெடிசின்ஸ் இருக்கு, ஏதோ மெடிசின்ஸ் இருக்கு, அதெல்லாம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது.
எஸ் எஸ் இருக்கு, ஆமா இருக்கு. எஸ் எஸ்
அந்த மாதிரி கஸ்டமருக்கு எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா? ஏன்னா நிறைய பேர் இந்த தப்பு பண்றாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
ஓகேங்களா? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
இது வந்து பாருங்க, எது செக்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்டுட்டு நீங்க உடனே அந்த ரிஃப்ளெக்ட் அதோட எதிர்பார்ப்பு நீங்க உடனே பாக்குறீங்க அப்படின்னாக்கா, ரிசல்ட் உடனே பாக்குறீங்க அப்படின்னாக்கா அது கண்டிப்பா கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அது இது நம்மளது ஏன் லேட்டா டைம் எடுக்குது அப்படின்னாக்கா, இது வந்து கம்ப்ளீட் ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்.
ஓகே. Natural. Okay.
இது போயிட்டு உடம்புல ஊறணும், ரத்தத்துல ஊறணும், நரம்புல ஊறினாதான் இது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
Ah. Okay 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 okay.
அப்படியே நீங்க குயிக் ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு நீங்க இது மாதிரி ஒரு பொருள் யூஸ் பண்ணீங்க, அது மாதிரி சொன்னீங்க, அது மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒரு 6 மாசம் அதுக்கு வந்துட்டு வந்து செக்ஸுவல் லைஃபே ஃபினிஷ் ஆயிடும்.
Finish ஆகிடும்.
அது வந்துட்டு நீங்க செக்ஸுவல் சம்பந்தப்பட்ட எந்த விதமான ஆக்டிவிட்டிஸ் உங்களால செய்யவே முடியாது. ஏன்னாக்கா அது மாதிரி ஒரு கெமிக்கல் ரியாக்ட் வரும் வந்து உங்களுக்கு.
ஓகே. ஸோ அப்போ இது 100% நம்மளுக்கு சேஃப்.
எஸ், ஆமா ஆமா சார். இது வந்து நம்ம வந்து சேலஞ்ச் பண்றோம்.
ம்.
யாராவது ஒரு ஆளு இதுல ஒரு ஆர்டிபிஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லேப் ப்ரூவ் பண்ணாக்கா நம்ம we are ready to give the compensate.
Okay ஓகே ஓகே.
நஷ்டஈடு கொடுக்க ரெடியா இருக்கும் நம்ம. ஆமா
ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்களா சார்?
ஆமா, ரைட் ரைட், ஆமா ஆமா, கரெக்ட். ஓகே, இப்போ நம்மளது கம்பெனி இருக்கு Of இதுல நம்ம இது கூட வந்து நம்மளது மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு.
Okay.
அது எல்லாமே வந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சிருக்கோம்.
Oh. Okay
எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. நம்ம டைரக்டா உங்களுக்கு கொண்டு காட்டுறோம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, இங்க கூட இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறவங்க உடனே நம்ம எதிர்க்க வாங்கி கூப்பிடுறோம்.
okay
ஏன்னாக்கா வந்து அவங்க பார்த்தா தான் அவங்க நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் வருது.
ஓகே.
நல்லா வாங்கிட்டு சந்தோஷம் வாங்கிட்டு போறாங்க.
சார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
உண்மையாவே இதுக்கு வந்து நம்மளுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்குமா சார் உங்கள் ப்ராடக்ட்ல?
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாமே என்ன பண்றாங்க, இன்ஸ்டன்டா வந்து தீர்வை தேடுறாங்க.
ஆமாம்
உடனே இன்னைக்கு பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு தேடுறாங்க.
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
அது வந்து பெர்மனன்ட் நிரந்தர தீர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது.
ஆமாம், அந்த டைமுக்கு மட்டும் அது ஆமாம், சைடு எஃபெக்ட் வரும்.
அதுல அந்த டைமுக்கு மட்டும் காட்டும், உடனே சைடு எஃபெக்டும் காட்டும்.
ரைட்.
காலையிலேயே அன்னைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா பாடி பெயின், ஸ்ட்ரெஸ் எல்லாமே அதிகப்படுத்திடும்.
ஆமாம். ஓகே.
அந்த மாதிரி வந்து சைடு எஃபெக்ட் இருக்கும்.
ம்.
எங்க ப்ராடக்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 kind of natural ingredients.
okay. ம்.
இதுல எந்த விதமான கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ கிடையாது.
ம்.
100% உறுதியா வந்து இது ரிசல்ட் பார்க்கலாம் இதுல.
ஓகே.
அதே மாதிரி நிறைய கம்பெனில சொல்லுவாங்க 3 மாசம் சாப்பிடணும், 6 மாசம் சாப்பிடணும், அந்த மாதிரி டைம்ஸே கிடையாது.
ஆமாம். சரி.
நம்ம கிட்ட வந்து சொல்றதே ஒண்ணு என்ன சொல்றோம், ஜஸ்ட் 2 பாக்ஸ் 1 மந்த் கோர்ஸ் மட்டும் எடுத்தாலே போதும்.
ஓகே.
நிரந்தர தீர்வு இதுல வந்து நிச்சயமா கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
நம்பிக்கையா வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்க உறுதியா சொல்றோம்.
ரெண்டு பாக்ஸ்னா ரெண்டு இந்த டப்பா சொல்றீங்களா?
ஆமா, இது 2 பாக்ஸ் சாப்பிட்டா போதும். இது ஒரு பாக்ஸ் பாத்தீங்கன்னா 15 நாளைக்கு வரும்.
ஓகே ஓகே, 15 டேஸ்க்கு.
இது ஆமா, இது எப்படி சாப்பிடணும் என்னன்னு வந்து நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம், கால் பண்ணா சொல்லிடுவோம்.
அது நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுவீங்க. ஓகே ஓகே
இந்த மாதிரி ஒரு மாசம் கோர்ஸ் மட்டும் பண்ணா போதும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம்.
ஓகே. அதுக்கப்புறமா எடுக்கணுமா, கண்டினியூ பண்ணணுமா, இல்லை எப்படி சார்?
இல்ல சார், ஓகே இன்னஃப், எனக்கு சரியாயிடுச்சுன்னா நான் ஏன் எடுக்க போறேன் இல்லைங்களா?
ஓகே. ஸோ இதுக்கு நம்மளுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைச்சிடும் சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
Okay, super. அப்புறமா இந்த உமன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அவங்க எப்படி எடுக்கணும் இது?
ஆமா ஆமா. இது பாத்தீங்கன்னா உமன்ஸ் எதுக்கு அப்படி தயாரிச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, இப்போ குழந்தையின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வா வந்து இதை தயாரிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதே மாதிரி வந்து வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பையில நீர் கட்டி, கர்ப்பப்பை பலவீனம், இது எல்லாத்துக்குமே ஃபோக்கஸ் பண்ணி தயாரிச்சிருக்கோம்.
இது ஓகே. ம் ஆமா, நீர்க்கட்டி. ஓகே ஓகே,
இது எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கின் கேர்லன்னு வந்து லேடிஸ் முடி வளர்றது, ஸ்கின் கேர் எல்லாத்துக்குமே வந்து சூப்பரா சப்போர்ட் பண்ணும்.
இது சப்போர்ட் பண்ணுது.
வெயிட் லாஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே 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 சார், இப்போ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் எடுத்திருப்பாங்க.
அந்த மாதிரி வந்து இது தயாரிச்சிருக்கோம். கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க ரிசல்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து க்யூர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து என்ன ஃபீட்பேக் உங்ககிட்ட கொடுத்தாங்க?
நம்ம கம்பெனி பாத்தீங்கன்னா சார் 4 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
4 இயர்ஸ்.
4 இயர்ஸ், 2 வருஷம் ஆஃப்லைன், இப்போ சமீபத்துல 2 வருஷமா தான் வந்து ஆன்லைன் இறங்கி இருக்கோம்.
ம் ஆன்லைன். ஓகே
இப்போ வரைக்கும் நெகட்டிவ் ஃபீட்பேக்கே கிடையாது எங்க ப்ராடக்ட்டுக்கோ எங்க கம்பெனிக்கோ.
ஓகே,
இது பாத்தீங்கன்னா 20 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இது சாப்பிட்டவங்க யாருமே வந்து குறை சொன்னதே கிடையாது இப்போ வரைக்கும்.
சாப்பிடலாம். ம் ம்
சார் சூப்பரா இருக்குன்னு பாராட்டி தான் இருக்காங்களே தவிர யாருமே சின்ன குறைய சொன்னது கிடையாது.
ஓகே ஓகே
ஆமாங்க சார், அந்த அளவுக்கு வந்து நம்பி வாங்கி சாப்பிடலாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த ரெண்டு ப்ராடக்ட் பற்றி சொல்லியிருக்கீங்க, மென்னு உமன்.
ஆமா ஆமா.
இது தவிர்த்து வேற என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க?
இது தவிர்த்து பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம கிட்ட வந்து ஹிமாலயன் ஷிலாஜித் இருக்கு சார்.
ஹிமாலயன் சிலாச்சித்.
ஹிமாலயன் ஷிலாஜித் இது முக்கியமா எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒர்க் அவுட் பண்றாங்க, ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்டாமினா கூட்டம்.
ஓகே. ஆ ஆ ஓகே.
இப்போ பவர் சப்ளிமெண்ட் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, சப்ளிமெண்ட் ஃபுட் எல்லாம் எடுக்கிறாங்க.
ஆமாம், சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்க. ஆமாம்.
அதுக்கு இது ஷிலாஜித்தும் வந்து அதுல ஒரு முக்கியமான ஒரு ரோல்.
ஓகே.
ஆமா, நம்ம கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஹிமாலயன் ஷிலாஜித் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
அதே மாதிரி வந்து அஸ்வகந்தா, கோக்ஷூரா, சஃபேத் முஸ்லி, அதே மாதிரி திருப்பாலா, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாகவும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
அஸ்வகந்தா. ஓகே. ம் ஓகே.
ஆமா,
இப்போ இந்த அஸ்வகந்தா வந்து யார் யாரெல்லாம் எடுக்கலாம்? இது என்ன பெனிஃபிட் கொடுக்கும் நம்மளுக்கு?
அஸ்வகந்தா பாத்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதுல ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகரிக்கும், stamina, muscles development, stress, tension எல்லாம் வந்து குறைக்கும்.
ம் okay. ம் ம் ம்
இது ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா சார் 10க்கு மேல பெனிஃபிட்ஸ் இருக்கு.
ஓகே.
இது எல்லாத்துக்குமே.
ம்
இப்போ சிம்பிள் எடுத்துக்கணும்னா அஸ்வகந்தானா இதுக்கு 10க்கு மேல பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு அதே மாதிரி சதாவரி இருக்கு, அது ஃபீமேலுக்கான பொக்கிஷன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்
அது ஆமா, சதாவரி வந்து ஃபீமேல் பொக்கிஷன்னு சொல்லலாம்.
இதுவா சார்? ஓகே. ம்
சதாவரி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் வந்து சூப்பரா தீர்வு கொடுக்கும்.
ம் இது தீர்வு கொடுக்குது.
இது கண்டிப்பா தீர்வு இருக்கு இதுல.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது சஃபிட் முஸ்லி.
சஃபேத் முஸ்லி இது வந்து மசில்ஸ் டெவலப்மெண்ட், ஸ்ட்ரென்த்து, நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது.
ஓகே ஓகே, எனர்ஜி கொடுக்கறது.
ஆமா, சஃபேத் முஸ்லி வந்து இது வந்து தமிழ்ல வெள்ளை தங்கம்னு சொல்லுவோம்.
ஓகே. வெள்ளை தங்கம்.
ஆமா, இது பாத்தீங்கன்னா சார் வந்து திரிபலா.
ஓகே. இது என்ன சார்? ஓகே.
இது பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அதே மாதிரி சுகரையே கண்ட்ரோல் படுத்தும்.
ம் இதுவா?
ஆமா, இது வயிறுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இதுல தீர்வு இருக்கு.
ஓகே. ம்
ஆமா, மோஷன் ஃப்ரீ ஆக்குறது அது மாதிரி.
ஓகே, இது ஓ ஓகே. ஸோ அடுத்த ப்ராடக்ட் இது என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா சார், நம்ம கிட்ட வந்து டெஸ்டோவிட்டல்.
ம்.
இது வந்து மசில்ஸ் டெவலப்மெண்ட்டு, நல்ல ஒரு ஆக்டிவ் பர்சனாக மாத்திரும் இது.
இது ஓகே.
ஆமாம், சோம்பேறித்தனம் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு ஆக்டிவ் பர்சனாக மாத்திரும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி சுமாராக எத்தனை ப்ராடக்ட் இருக்கு உங்ககிட்ட?
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார், நம்ம கிட்ட டோட்டலாகவே வந்து 12 to 15 product வந்து நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம்.
ஓகே.
ஆமா, எந்த விதமான கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ இல்லாம சுத்தமான நேச்சுரலான முறையில தயாரிக்கிறோம்.
ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறீங்க.
கண்டிப்பா
ஓகே. ஸோ அப்போ கஸ்டமருக்கு வந்து என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இங்கே கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சார் வந்து நம்ம ரா மெட்டீரியல் வாங்குறதே வந்து முன்ன சாம்பிள் தான் தெரிவிக்குவோம். சாம்பிள் தெரிவிச்சுட்டு லேப் டெஸ்ட் காமிச்சு விட்டு நல்ல ஒரு நம்மளுக்கு ரிசல்ட் இருந்தால் தான் அதுல வந்து ஆர்டரே போடுவோம். அது மாதிரி வந்து குவாலிட்டியில மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா வந்து மக்கள் வாங்கி சாப்பிட்றது நல்ல பலன் கிடைக்கணும், அதுல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம்.
ஓகே. அப்போ எல்லாமே ஒரு குவாலிட்டியான இன்கிரீடியன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணுறீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு 4 இன்கிரீடியன்ஸ் நம்ம கிட்ட ஹைலைட். அது பாத்தீங்கன்னா சாலாப் மிஸ்ரி, சாலாப் பஞ்சா, ஹிமாலயன் ஷிலாஜித், ரோம் நாட்டுல இருந்து வந்து ரோமி மஸ்தகின்னு ஒரு இன்கிரீடியன்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். நீங்களும் நிறைய இடத்துல இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. இந்த 4 இன்கிரீடியன்ஸ் மட்டும் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அது ஒவ்வொன்று ரேட் பாத்தீங்கன்னா இப்போ ஹிமாலயன் ஷிலாஜித் எடுத்துக்கோங்க, இது பர் கேஜியே வந்து 30,000 வரும்.
ம். பா.
ஒரு கேஜி 30,000 ரூபாய். அதே மாதிரி வந்து சாலா மிஸ்ரி, சாலா பஞ்சா அதெல்லாம் பாத்தீங்கன்னா 25,000ல இருந்து 28,000 வரைக்கும் வரும்.
ஓ. Okay okay okay.
அதே மாதிரி ரோமி மஸ்தகி 25,000.
ஓகே.
அது காஸ்ட்லியான இன்கிரீடியன்ஸ், அது வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க, அது நம்ம யூஸ் பண்றோம்.
யூஸ் பண்றீங்க. ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கு சொல்றீங்க, அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸும் சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா, தாராளமா காட்டலாம்.
அது நம்ம மக்களுக்கு காட்ட முடியுமா?
எங்க மேனுஃபேக்சர் இடம் எல்லாமே காட்டலாம். இதுதான் பாத்தீங்கன்னா எங்க ப்ரொடக்ஷன் ஹாலு. வாங்க போலாம்.
Okay. Okay.
இது பாத்தீங்கன்னா சார் வந்து செட்டப் வந்து இது ஜஸ்ட் சாம்பிள் பர்பஸ்க்கு இந்த மிஷின் எல்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம்.
Okay.
எங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பெருசா அது வேற பக்கத்துல இருக்கு.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் இதெல்லாம் தான்.
ஓ.
இதுல பாத்தீங்கன்னா அஸ்வகந்தா, சதாவரி, சஃபேத் முஸ்லி.
ஓகே.
நான் சொன்ன இந்த முக்கியமான இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா சாலாப் பஞ்சா இதான்.
ஓகே. ஆ. ஓகே.
இது வந்து சாலாப் மிஸ்ரின்னுவோம்.
ஓகே.
இது வந்து ஹிமாலயன் ஷிலாஜித்து.
சிலாஜித்தா? ஓ.
ஆமா, இது ஷிலாஜித்து. இதே மாதிரி வந்து முருங்கை பூ, முருங்கை விதை, முருங்கை பிசன்னு, வெங்காயம் விதை, அதே மாதிரி தர்பூசணி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, சோன்பு, கருஞ்சீரகம், முள்ளங்கி விதை, பிஸ்தா, அக்ரோட்டு, பாதாம், லெக்கோரைஸு, அதே மாதிரி ஜாதிக்காய், நெருஞ்சி முள்ளுன்னுவோம்.
ஓ. ஓகே. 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 ஆ. ஆ.
இது நம்ம மைதானத்துல சுத்தின காலில் குத்தம் இல்லையா, அதான் கோக்ஷுரானுவோம்.
ஓ. ஆமா. ஓகே. ஓகே.
இதை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து இது தாமரை விதை, மக்கானா அப்படின்னு இதை வந்து யூஸ் பண்றோம்.
ஓகே. ஓகே.
எல்லாமே இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் தான் நம்ம கிட்ட.
ஓகே.
இதை தவிர வந்து கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே ஆட் பண்ண மாட்டீங்க. ஸோ இப்போ நீங்க காட்டுற இன்கிரீடியன்ஸ் வச்சு தான் நீங்க ப்ராடக்ட் வந்து.
கண்டிப்பா பண்ண மாட்டோம். இன்கிரீடியன்ஸ் மட்டும் தான் நம்ம ஓனா தயாரிக்கிறோம். இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி பக்குவம் இருக்கு.
ஓகே.
அந்த பக்குவமா யாருக்கும் பக்க விளைவு இல்லாம நம்ம சுத்தமா தயாரிச்சு கொடுக்குறோம்.
ம் ம். ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சார் வந்து எங்க கம்பெனி வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ் கம்பெனி.
ம். ஓகே.
எல்லா விதமான சர்டிபிகேட்டை வந்து நீங்க பார்க்கலாம். நாங்க வந்து வாங்கி வச்சிருக்கோம்.
ஓ.
Good manufacturing, HACCP, import export, ISO certificate, ஹலால் இந்தியா, எல்லா விதமான சர்டிஃபிகேட்டும் வந்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம்.
okay. ஓ Okay okay. So அதனால 100% வந்து நம்பி உங்ககிட்ட ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா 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 தாராளமா கண்டிப்பா பார்க்கலாம்.
ஸோ கஸ்டமர்ஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கூட அவங்க வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் கூட பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கவர்மெண்ட் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க சார். அப்படி எல்லாம் டெஸ்ட் எடுக்காம வந்து சர்டிஃபிகேட் எடுக்கவே முடியாது.
ஓ கண்டிப்பா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சார் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து நம்ம cash on delivery, free delivery கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அது தவிர வந்து அதர் ஸ்டேட்டு வேர்ல்டு ஃபுல்லா வந்து நீங்க எங்க இருந்தாலும் ஜஸ்ட் ஆர்டர் பண்ண போதும், உங்களுக்கு கொரியர் மூலமா அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகே ஓகே. இப்போ வேர்ல்டுல எங்க இருந்தாலும் உங்க ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா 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 பண்ணலாம்.
அதுக்கு நீங்க கொரியர் பண்ணிடுவீங்க.
அதுக்கு நம்ம கொரியர் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகே. இப்போ மக்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும் சார், சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னா எந்த டைம்ல உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
9 to 9 24x7 sir எங்க ஆஃபீஸ்.
சரி.
லீவே கிடையாது.
ம்.
உங்களுக்கு எப்போ என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்கலாம்.
Okay okay ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க கஸ்டமருக்கு கண்டினியூஸா நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். இப்போ சப்போஸ் 1 மந்த் கோர்ஸ் எடுத்திருக்காங்க நம்ம கிட்ட அப்படின்னா வந்து 10 டேஸ்லயே அவங்களுக்கு வந்து கால் பண்ணி ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே. ம் ம். ஓகே ஓகே okay ஓகே
சார் மருந்து கரெக்டா சாப்பிட்றீங்களா, எப்படி சாப்பிட்றீங்க, என்ன எந்த அளவுக்கு மாற்றம் தெரியுது, அதெல்லாம் வந்து நாங்க சார் சூப்பரா இருக்குன்னு சொல்ற வரைக்கும் விட மாட்டோம்.
ஓகே. அப்போ நீங்க அந்த கஸ்டமர் ஃபாலோ வந்து பக்காவா பண்ணிடுவீங்க.
பக்காவா பண்ணுவோம். அதுக்குன்னே வந்து 15-20 பேரை ஃபாலோ பண்ணி உட்காந்து வச்சிருக்கோம். ஆமா ஆமா, அந்த மாதிரி.
Okay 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 ஓகே சார், எல்லா ப்ராடக்ட் பத்தி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு.
ஓகே ஓகே.
எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணதுனால தான் உங்க கம்பெனி நேமே எனக்கு தெரிஞ்சுது.
ஆமா ஆமா. இப்போ மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இது மாதிரி ஒரு தீர்வு இருக்குன்னு வந்து தெரியாம இருக்காங்க.
ஆமா, தெரியாம இருக்காங்க.
தெரியுது நல்லது தானே சார்?
கண்டிப்பா. ஸோ அதனால தான் மெயினாக நான் வந்ததே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஓகே, thank you thank you.
கஸ்டமருக்கு பார்த்து பெஸ்ட்டாக சர்வீஸ் கொடுங்க சார்.
நல்லது நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸில் உருவாக்கின ப்ராடக்ட்ஸ் தான் இந்த Herbnas. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் இதுவும் நம்மளுக்கு காட்டியிருப்பாங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு காட்டியிருப்பாங்க. எல்லாமே நேச்சுரல் தான். அந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்றாங்க. வேற எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் வேற எதுவுமே ஆட் பண்றது கிடையாது. அதனால வந்து சைடு எஃபெக்ட்ஸ் 100% இருக்காது. நீங்க நம்பி இந்த ப்ராடக்ட் வந்து எடுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கு, பட் ஓப்பன் பண்ண மாட்டேன்றாங்க. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஹெட்டேக்கு, காய்ச்சல் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஷேர் பண்றோம். பட் இந்த செக்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் யார்கிட்டயுமே நம்ம ஷேர் பண்றது கிடையாது. ஒரு கூச்சமாவே ஃபீல் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சூப்பரான ப்ராடக்ட். மென்னு உமன் தனித்தனியா வச்சிருக்காங்க. 10 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி எடுக்கணும், ஒரு 1 மந்த் எடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன், டெம்பரரி சொல்யூஷன் கிடையாது. பெர்மனன்ட் சொல்யூஷன் இங்க உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஏதோ ஏதோ மெடிசன்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க, இன்ஸ்டன்டா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. பட் பெர்மனண்டா அதுக்கு வந்து நம்மளுக்கு தீர்வு கிடைக்காது. ஸோ இது வந்து நம்மளுக்கு 100% நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு 100% வந்து அந்த பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. நீங்க நம்பி கண்டிப்பா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் பக்காவா இருந்தா மட்டும்தான் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து சாப்பிட்ற பொருள், அதனால வந்து அவங்களும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து தான் இது ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெளியே வாங்கி விற்கிறது கிடையாது. இவங்க ஓனா எல்லாமே வாங்கி, அதுவும் அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே வாங்கி இங்க வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, ரிசல்ட் 100% இருக்கும். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க கால் பண்ணுங்க, அவங்க வந்து அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு நம்பிக்கை வந்தா மட்டும்தான் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்தது அப்படின்னா நீங்க 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா இவங்களோட வெப்சைட்டும் இருக்கு, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அந்த வெப்சைட் மூலமா கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. வேர்ல்டு ஃபுல்லா உங்களுக்கு கொரியர் மூலமா உங்களுக்கு டெலிவரி அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றது. பை.